வாழ்க்கையின் பாரங்கள் உங்கள் இதயத்தை அழுத்துவது போல உணர்கிறீர்களா? தீராத கவலைகளால் நிம்மதியை தேடி சோர்ந்து விட்டீர்களா? தூக்கமில்லாத இரவுகளும் ஓயாத சிந்தனைகளும் உங்களை வாட்டுகிறதா? அப்போ இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கானதுதான். நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் மிகச்சிறந்த ஒரு தீர்வை குறித்து அல்லாஹ்வின் கருணையை நோக்கி நம்மை அழைத்துச் செல்லும் ஒரு அழகிய வழியை பற்றித்தான் இன்று பார்க்கப் போகிறோம். நாம் வாழும் இந்த அவசர உலகம் நமக்கு நிறைய வசதிகளை கொடுத்திருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் கூடவே எண்ணற்ற மன அழுத்தங்களையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. வேலை, குடும்பம், பொருளாதாரம், பிள்ளைகளின் எதிர்காலம் என நம்மைச் சுற்றி எப்போதும் ஒருவித பதட்டமும் பாரமும் இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. சில நேரங்களில் இந்தச் சுமை தாங்க முடியாமல் நாம் தனித்து விடப்பட்டது போல உணர்கிறோம். இந்த மன அழுத்தம் என்பது உங்களுடைய அல்லது என்னுடைய பிரச்சனை மட்டுமல்ல. நம்மில் பலர் சந்திக்கும் ஒரு பொதுவான சவால். இந்த அழுத்தம் அதிகரிக்கும் போது அது நம் உடலையும் மனதையும் பாதிக்கிறது. மிக முக்கியமாக நம் ஈமானை, அல்லாஹ்வுடனான நம்முடைய தொடர்பை அது பலவீனப்படுத்துகிறது. தொழுகையில் ஒரு கவனம் இருப்பதில்லை. குர்ஆன் ஓத மனம் வருவதில்லை. வாழ்க்கை மொத்தமுமே ஒரு சுமையாகத் தோன்ற ஆரம்பிக்கிறது. ஆனால் என் பிரியமானவர்களே, ஒரு விஷயத்தை நாம் மறக்கவே கூடாது. இஸ்லாம் என்பது ஒரு முழுமையான வாழ்க்கை நெறி. நம்முடைய ஒவ்வொரு பிரச்சினைக்கும் அதில் அழகான தீர்வு இருக்கிறது. அந்த வகையில இந்த மன அழுத்தத்திற்கும் இஸ்லாம் ஓர் அற்புதமான தீர்வை கற்றுத்தருகிறது. அந்த தீர்வுதான் துஆ, பிரார்த்தனை. துஆ என்பது வெறும் வார்த்தைகள் கிடையாது. அது ஒரு முமினின் மிக சக்தி வாய்ந்த ஆயுதம். அது அல்லாஹ்வுக்கும் அவனுடைய அடியானுக்கும் இடையே இருக்கிற ஒரு நேரடி தொடர்பு. நம்முடைய பலவீனத்தை ஒப்புக்கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் முன்னால் கையேந்தும் போது நம் இதயம் லேசாவதை நம்மால் உணர முடியும். அல்லாஹ் தன் திருமறையில் எவ்வளவு அழகாகச் சொல்கிறான், அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் நினைவால்தான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. இது எவ்வளவு பெரிய உண்மை! நம் கவலைகள், குழப்பங்கள், பயங்கள் அத்தனைக்கும் ஒரே புகலிடம் அல்லாஹ்தான். அவனிடம் நம் குறைகளைச் சொல்லும்போது கிடைக்கின்ற ஆறுதல் வேறு எங்கும் கிடைக்காது. பிரச்சினைகள் மலை போல நம் முன்னால் வந்து நின்றாலும் நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை முசல்லாவை விரித்து இரண்டு ரகத் தொழுது அல்லாஹ்விடம் கையேந்துவதுதான். யா அல்லாஹ், என் சக்திக்கு மீறி நான் சோதிக்கப்படுகிறேன். என் பாரம் அதிகமாக இருக்கிறது. நீதான் என் பாதுகாவலன். இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையைத் தா.